நம்மள நிறைய பேர்த்துக்கு தோசை அப்படின்னாலே பிடிக்காத ஆளே இருக்காது. பட் ஆனால் அது கடையில் சாப்பிட்டா மட்டும் தான் விரும்பி சாப்பிடுவோம். மசாலா தோசை, நெய் தோசை, கறி தோசை அப்படிலாம் சாப்பிட்ருக்கோம். பட் வீட்டில் தோசை அப்படின்னாலே மூஞ்சி சுளிப்பாங்க உள்ளவங்க. பட் அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்களா? ஸோ அவங்க இனி தோசை ரெகுலராக கேட்குற மாதிரி ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஸோ கொத்துக்கறி தோசை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் தடினமான தோசையை ஒரு ரெண்டு தோசையை எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா இந்த மாதிரி பீசஸாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா பீசஸாக கட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் இதுக்கு. ஏன்னா நம்ம தோசை வந்து பொரிக்கல, அதனால தான் சொல்கிறேன். ஸோ எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினதுக்கப்புறம் நம்ம பட்டை, சோம்பு, அப்புறம் இந்த கிராம்பு அதை மட்டும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம இந்த இதில் செய்கிறது எல்லாமே ரெண்டு தோசைக்கு அளவு தான். ஸோ அதை நான் வந்து சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினோடனே ஒரே ஒரு பச்சை மிளகா, ஸோ அதையும் நல்லா கட் பண்ணி அதையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்க்கறல, ஸோ அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் தக்காளி, தக்காளி இதுக்கு ரொம்ப தேவைப்படாது, அதனால் சின்ன தக்காளியில் நான் ஆஃப் தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க இந்த மாதிரி. அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நம்ம எப்போவுமே தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்க மாட்டோம். ஸோ அதனால் இதில் இந்த குறிப்பாக இந்த இதில் தக்காளி சேர்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பு தான் இருக்கும் தவிர மற்ற அந்த டேஸ்ட் வராது. அதனால் இந்த இதுக்கு முக்கியமாக தக்காளி கம்மியாக தான் சேர்க்கணும், அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஒரு ஆஃப் தக்காளியை நல்லா இந்த மாதிரி வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் கொஞ்சம் வேக வைக்கலாம். அந்த எண்ணெயோட சேர்த்து நம்ம எப்பவும் போல் அதை வந்து வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து வந்திருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு, நல்லா வேகவும் வச்சுட்டோம்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறோம். என்னென்ன மசாலான்னு பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் முக்கால் ஸ்பூன் தான் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே இதோட போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் சீக்கிரமே நல்லா ஸ்பீடாக வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. இதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம், இல்லை கடைசியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் தான் எடுக்கிறேன் உப்பு, ஓகேங்களா. ஸோ ஆல்ரெடி தக்காளி சேர்த்துக்கலாம், கம்மியாகவே நம்ம உப்பு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த உப்பை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்குங்க. ஸோ அந்த ப மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சிருக்கும், நல்லா எண்ணெய் அது எல்லாமே மிதந்து நல்லா வருது, பிரிஞ்சு வருது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பீஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த தோசையை வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா. ஸோ இது வந்து தோசை போட்ட உடனே நீங்கள் நல்லா கரண்டியை வச்சு வேக வேகமாக வந்து பார்த்திங்கன்னா அதை மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா தோசை ரொம்ப மாவு மாதிரி ஆயிரும். ஸோ நான் இப்போ பண்ணுற மாதிரி அந்த பொறுமையாக ஸ்லோவாக அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பொறுமையாக பண்ணால உங்களுக்கு இந்த ரிசல்ட் கிடச்சிரும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர்ஃபுல்லான கொத்துக்கறி தோசை ரெடி. இதில் கொஞ்சமாக நம்ம மல்லிகையில் வந்து கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டு லைட்டாக ரெண்டு பரட்டு பரட்டிட்டு நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் பரிமாற்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்கள் வீட்டில் தோசை பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா ஸோ இனி நெக்ஸ்ட் டைம் என்ன தோசை அப்படின்னு கேட்க மாட்டாங்க, கொத்துக்கறி தோசை எப்போ செய்வீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி குக்கிங் ஸ்டுடியோ டெய்லி உங்களுக்கு வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக்.